இறைவார்த்தையில் வாழ்வு, வாழ்வு, இறைவார்த்தையில் வாழ்வு.
அன்பு நெஞ்சங்களே, இறைவன் நமக்கு தந்த புதிய நாளிலே இறைவனுக்கு நன்றி கூறி இறை வார்த்தையால் நம் வாழ்வை பயனுள்ளதாக மாற்றுவோம். இறைவன் நம் அனைவரை நிறைவாக ஆசீர்வதித்து பாதுகாத்து வழிநடத்துவாராக. இன்றைய நற்செய்தி வாச சிந்தனை, உணவு பற்றிய குறிப்புகள். மாற்கு நற்செய்தி நூல் பிரிவு 8, இறை சொற்றொடர்கள் 14 முதல் 21 முடிய. இதன் விளக்கம் அறிவோம். இயேசு பரிசேய, ஏரோதிய ஆகியோரது புளிப்பு மாவு என குறிப்பிட்டு தம் சீடர்களை எச்சரிக்கிறார். புளிப்பு மாவு ஒரு வகை உணவுப் பொருளே. ஆனால் உணவின் தன்மையை பாதிக்கும் குணத்தை கொண்ட உணவுப் பொருள் இது. அன்றைய யூத சமூகத்தை பெரிதும் பாதித்து மக்கள் வாழ்வில் முட்டுக்கட்டையாக விளங்கிய பரிசேயரின் குறுகிய மனப்பான்மையை உருவகப்படுத்திய உணவுப் பொருள் இது. இதற்கு மாறாக இயேசு சீடர்களுக்கு நினைவூட்டும் உணவு புதுமைகளில் குறிப்பிடப்பட்டுள்ள அபரிமிதமான உணவு மக்கள் வாழ்வை செழிக்க வைக்கும் ஒரு மகிழ்ச்சிக்குரிய பொருள். இயேசுவின் தாராள குணத்தையும் உலக மக்களுக்கு அவர் அளிக்க வந்த இறையாட்சியும் உருவகப்படுத்திய உணவு இது. ஆகவேதான் இயேசு தம்மை சீடர்களுக்கு வெளிப்படுத்தும் இப்பகுதியில் நற்செய்தியாளர் மாற்கு உணவு பற்றிய குறிப்புகளை பல முறை இணைத்துள்ளார். இப்பகுதியில் உணவு அல்லது அப்பம் என்ற பெயர் சொல் 17 முறையும், உண்ணுதல் என்கிற வினைச்சொல் 14 முறையும், உண்டு நிறைவடைந்தன என்கிற சொல் 4 முறையும், மீதியான துண்டுகள் 5 முறையும் இடம்பெறுவதை ஆய்வாளர்கள் காட்டியுள்ளன. மாற்கு 6:30-8:20 பகுதியை நாம் உணவு பகுதி என்றே கூறலாம் என்பதும் பல ஆசிரியர்களின் கருத்து. அன்பார்ந்தவர்களே, இயேசு சீடர்களின் புரியாத தன்மையை கண்டு வேதனைப்படுகிறார். பலவிதமான கேள்விகளை எழுப்பி சிந்திக்க தூண்டுகிறார். பலவிதமான செயல்களையும் தெளிவாக கூறுகின்றார். பரிசேயரின் புளிப்பு மாவு குறித்து எச்சரிக்கையாக இருக்க சொல்கின்றார். ஏனென்றால் புளிப்பு மாவு என்பது ஒரு தீய சக்தியின் வடிவமாக பார்க்கப்பட்டது. பரிசேயர்களும் ஏரோதியரும் தங்களுக்கு கொடுக்கப்பட்ட அதிகாரத்தினை தவறுதலாக பயன்படுத்துகின்றார்கள். ஏரோது உண்மையை எடுத்துரைக்க முயன்ற திருமுழுக்கு யோவானை கொலை செய்து விடுகின்றான்.
பரிசேயர்கள் இயேசுவை அரசராக வைத்து அரசியல் செய்ய நினைத்தனர். ஆனால் இயேசுவின் வாழ்வு மாற்று சிந்தனையை கற்றுக் கொடுத்தது. நம் வாழ்வில் எத்தனையோ அற்புதங்களையும் அதிசயங்களையும் பார்த்து கொண்டிருக்கிறோம். ஆயினும் ஒரு சிறு பிரச்சனை வந்தாலும் உடனடியாக கிறிஸ்துவை அறியாதவர்கள் போல் புலம்ப தொடங்கிவிடுகிறோம். எனவே இன்றைய நற்செய்தி வாசகத்திலிருந்து இரண்டு பாடங்களை கற்றுக்கொள்வோம். ஒன்று, நம்மிடம் என்ன இருக்கிறது என்று பார்க்காமல் என்ன இல்லை என்று நாம் கவலைப்பட்டு கொண்டிருக்கலாம். அது தவறு. இரண்டாவது, நம்மிடம் இருக்கும் சிறியவற்றையும் கொண்டு இறைவன் பெரிய செயல்களை செய்ய வல்லவர் என்பதை நாம் மறக்கக்கூடாது. தண்ணீரை திராட்சரசமாக மாற்றியவர், 5 அப்பங்களை 5000 பேருக்கு பலுக செய்தவர், நம்மிடம் உள்ள எளியவற்றை கொண்டு பெரிய மகத்தான வெற்றிகளை தருவார் என்று நம்புவோம். சிந்தித்து தியானித்து செயல்படுவோம். இயேசுவின் அரும்பெரும் செயல்களை உணர்ந்து செயல்படுகின்றேனா? முன்மாதிரியாக வாழ்பவர்களை நான் பின்பற்றுகின்றேனா? சிறந்த விளக்கங்களை திறந்த மனதோடு ஏற்க தயாராக இருக்கின்றேனா? மன்றாடுவோமாக. வல்லமை மிக்க இறைவா, நாங்கள் அனைவரும் இயேசுவின் அரும்பெரும் செயல்களை உணர்ந்து செயல்படவும், முன்மாதிரியாக வாழ்பவர்களை பின்தொடரவும், திறந்த மனதோடு நல்ல கருத்துக்களை ஏற்று செயல்படுத்தி வாழவும் வரம் தாரும். ஆமீன்.